தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். மக்களை எப்படி இருக்கிறீங்க? சொந்தங்களை எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வீடியோ தான் நான் போட வந்திருக்கேன். பள்ளி கல்வித்துறையிலேருந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறார் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி. இப்போ நம்ம காலாண்டு தேர்வு முடிஞ்சிருக்கு, இவங்களுக்கு எவ்வளோ விடுமுறை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுமுறையை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிற ஒரு அருமையான அற்புதமான செய்தியை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, இப்போது சனிக்கிழமை 27/9/2024லேருந்து 6/10/2024 வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் 9 நாள் லீவ் கொடுத்துருக்குறாங்க பள்ளி கல்வித்துறையிலேருந்து. புதிய அறிவிப்பை மகிழ்ச்சியாக பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என்ன நடந்துச்சு ஏற்கனவே அப்படின்னு சொன்னால், வரக்கூடிய சனிக்கிழமை 27ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வியாழக்கிழமை வரைக்கும் 5 நாள் தான் லீவ் கிடைக்கிறதா முதல்ல தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9 நாள் லீவ் கிடைக்க போது நமக்கு கொண்டாட்டத்தை வந்து வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம். ஏன்னா மழை காலம் வரத்துக்கு முன்னாடி இப்போ யார் கொடைக்கானல் போகிறவங்க, இன்னும் சொல்ல போனாக்கா ஊட்டி போகலாம், ஏற்காடு போகலாம், என்டர்டெயின்மெண்ட் சிட்டி போகலாம், கோவிலுக்கு போகலாம், சொந்தக்காரங்களுக்கு மேரேஜுக்கு போகலாம். எல்லா ஃபங்க்ஷனையும் நடத்துறதுக்கு இந்த 9 நாள் லீவை வந்து நம்ம அம்மா அப்பா கூட செலிப்ரேட் பண்ணலாம், பயனுள்ள வகையில் நம்ம வந்து செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திரு பொய்யாமொழி தமிழ்நாடு அரசிடமிருந்து செய்திகளை வாங்கி இன்னைக்கு தேதியில் தெரிவிச்சிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து தமிழக மக்களுக்கு விடுமுறையை கழிக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கு இந்த அற்புதமான ஒரு ஓய்வு நாளை வந்து அருமையான நாளாக செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த டிட்டு சேனல் மூலமாக நான் உங்களை வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நல்லா எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, குட் ரிசல்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கீங்க. 9 நாளைக்கு அப்புறம் 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் லீவு இருக்குது. 7ஆம் தேதி 7/10/2024 பள்ளிக்கூடம் திறக்கிற அடிப்படையில் குட் நியூஸாக ஹாப்பியாக உங்களுடைய மார்க் லிஸ்ட்டை நம்ம பார்த்து நல்ல மார்க் எடுத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்பா அம்மாட்ட கையெழுத்து வேண்டும் நிச்சயமாக நீங்கள் கொடுக்க முடியும். அதே சமயத்தில் ஆசிரியர்களுடைய பாராட்டுகளை பெற முடியும். டிட்டு சேனல் உங்களை அண்மையான நீங்கள் மார்க் எழுதியிருக்கிற மார்க் வாங்கின உங்கள் எல்லாருக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இது மாதிரி சுட சுட சூப்பரான வீடியோ நீங்கள் பார்த்து ரசிக்கணும் டிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.